அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடைசி வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவதற்குள்ள கிடைக்கப் போகின்ற வாய்ப்பு, அதை தவற விட்டுறாதீங்க. கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடியும் போது இந்த வாய்ப்புகள் வரப்போகுது. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, காலம் மாறிக்கொண்டே தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் முடிய போகுது. ஆனால் முடிகின்ற இந்த நேரத்தில் ரெண்டு கிரகங்களினுடைய வக்ரம், மேலும் உங்க கன்னி ராசியில சேரக்கூடிய மூன்று கிரகங்கள், இதன் மூலமாக உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் நடக்கும்ங்கிறது தான் பார்க்க போறோம். முதல்ல கன்னி ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசி அதிபதி செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி உங்க கன்னி ராசிக்கு வர்றாரு. புதன் என்ற இந்த கிரகம் உங்க ராசியில தான் உச்சமடைகிறார். அதுக்கு அடுத்ததா ரெண்டாம் வீடு மூன்றாம் வீடு என பயணிக்க போறார். எனவே நீங்க தைரியமாக இருக்கலாம். நீங்க நினைத்த விஷயத்தினை இந்த செப்டம்பர் மாதம் முடிவதற்குள்ள ஆரம்பித்து கொள்ளலாம்ங்க. அது வேலை மற்றும் தொழில் நிமித்தமாக இருக்கலாம்ங்க. இதுல மாற்றம்ங்கிறது நிச்சயமா உண்டு. வேலை தொழில் விஷயமாக லாபம்ங்கிறது உறுதியாக கிடைக்கும். அடுத்தபடியா உங்க வீட்டுல நடக்க வேண்டிய சுபகாரியங்கள் நடந்தே தீருங்க. கடமையை செய்து முடிப்பீங்க. பெத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, அல்லது உங்க வாழ்க்கை துணைக்கு செய்ய வேண்டிய கடமை என இந்த விஷயத்தை செய்து முடிப்பீங்க. திருமண யோகம் கைகூடி வந்து விட்டதுன்னு சொல்லலாம்ங்க. அடுத்ததா ஒன்பதாம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு உங்களை வக்ர பார்வையாக பார்க்கிறாரு. அதனால விபரீத மாற்றங்கள், பதவி மற்றும் அரசியல் வாய்ப்பு மற்றும் சினிமா வாய்ப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. புதிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களுக்கு வந்து சேரும். உங்க ராசியில சூரியன் புரட்டாசி மாதம் முழுவதுமே சஞ்சரிப்பாரு. அப்ப கொஞ்சம் விரய செலவுகள் ஏற்படலாம். தேவையில்லாத அதீத விரய செலவுகள் செய்து விடாதீங்க. ஆசைப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் மாற்றணும்னு நினைச்சு மாற்றி விடாதீர்கள். விரய செலவு பண்ணிடாதீங்க. வீடு மாற்றம் மற்றும் வண்டி வாகன மாற்றம் செய்ய வேண்டாம்ங்க. கேது ஜென்மத்தில் இருப்பதால கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வரலாம். ஆனால் மருத்துவம், ஆன்மீகம், வெளிநாடு இந்த மூன்று விஷயத்துல மிகப்பெரிய நன்மைங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்தபடியா சுக்கிரன் என்ற கிரகம் ரெண்டாம் வீட்டுல துலா ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. கண்டிப்பாக குடும்ப ரீதியாக கைங்கரியம் நடக்குங்க. பணம் வந்து சேரும்.
மேலும் ஆறாம் வீட்டில் சனி பகவான் வக்ரத்தில் இருப்பதால் வேலை பளு குறையும், டென்ஷன் இருக்காது, எதிரிகளுடைய தொந்தரவு ஓய்ந்து போகும். அடுத்ததா ஏழாம் வீட்டில் ராகு தனித்த முறையில் இருக்காரு. அப்போ புதிய உறவு, புதிய நட்பு, புதிய வாழ்க்கை என எல்லாமே புதியதாக உங்களுக்கு அறிமுகமாகும். உங்களுடைய வாழ்க்கையில பழையது கழிந்து துரோகிகள், தேவையில்லாத நபர்கள் விலகி போயிடுவாங்க. கடன் சுமை குறையும். மேலும் விரய செலவுகள் தீரும். வீண் பழிபாவம் நிச்சயமா நீங்கி போயிடுங்க. இந்த பொன்னான வாய்ப்புகள் கிடைத்து உங்களுடைய காலமாக இந்த காலம் மாறுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இதுக்குரிய வாய்ப்புகளை நிச்சயமா தரும். இந்த வருடம் முடியக்கூடிய நேரத்துல ஒரு புதிய முயற்சி எடுப்பீங்க. அது திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், வேலை விஷயமாக இருக்கலாம், அல்லது தொழில் விஷயமாக இருக்கலாம். அது உங்களுடைய மீதி வாழ்க்கையை வாழ்வதற்கு வழிவகுத்து கொடுக்குங்க. தைரியமாக துணிச்சலாக முடிவுகள் எடுங்க. வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்திக்கோங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஜென்மத்துல கேது இருக்காரு, அதுவும் இந்த வருஷம் முழுவதும் இருக்கிறதால தான தர்மம், ஆன்மீக தொண்டு இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யுங்க. மற்றவர்களுக்கு மருத்துவ தானம் செய்யுங்க, மருத்துவ சேவை செய்யுங்க. அது உங்களுக்கு நிச்சயமா நன்மையை பெற்றுத்தரும். இது எல்லாத்தையும் தாண்டி மூன்று விஷயத்துல உங்க வாழ்க்கையில மிகுந்த நன்மைகள் நடக்க போகுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடியும் போது, அதாவது சனி பகவான் நவம்பர் பதினஞ்சுல வக்ரம் அடைகிறார். அப்ப டிசம்பர் மாதம் உங்க வேலையில நீங்க ஒரு மாற்றத்தினை எதிர்பார்க்கலாம். வேலையில மாற்றம் உண்டுங்க. அதுபோல காதலை எதிர்பார்க்கலாம். காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தபடியாக தொழில் ரீதியாக மாற்றம் உண்டு. உங்களுக்கு வீட்டில் நிச்சயமாக சுபகாரியம்ன்றது நடந்தே தீரும். நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.